அந்த உருண்ட மலோரத்தில உருண்ட மலோரத்தில உருண்ட மலோரத்தில உளுந்து காய போட்டிருந்தேன். ஏ காட்டி காட்டி எங்கெல்லாம் முட்டையிட்ட எங்கெல்லாம் முட்டையிட்ட எங்கெல்லாம் முட்டையிட்ட நான் கல்ல தொலைச்சி கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. ஐயா நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. அந்த மூணு குஞ்சுல மூத்த குஞ்சு கரை தேடி மூணு மலை சுத்தி வந்தேன். நடு குஞ்சு கரை தேடி நாலு மலை சுத்தி வந்தேன். இளைய குஞ்சு கரை தேடு போகையில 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 என்ன காணாங்குரத்தி மகன், ஐயா என்ன காணா கொரத்தி மகன் கண்டிருந்து கண்ணி வச்சா என்ன காணாங்குரத்தி மகன் என்ன கண்டிருந்து கண்ணி போட்டா. என் கால ரெண்டு கண்ணிக்குள்ளே என்ன கிறக்க ரெண்டு மாரடிக்க ரெக்க ரெண்டு மாரடிக்க நாம் பெத்த மக்கா நான் எழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன கொலைப்பாட்ட குளமா பெருகி குதிரை கொலைப்பாட்ட ஏறி பெரிய கொலைப்பாட்ட நாம் பெத்த மக்கா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. எறும்பு வண்டாம தூசுதும்பு சேராம கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னால இந்த ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால இந்த ஆகாசம் சும்மா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா இங்கு யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி நம்மள தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா அவன் செத்தவனே தாண்டா. அந்த உத்தமிய நினைச்சா அவன் உத்தமனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. ஆக்காட்டி வரல புடிச்சு அக்கங்க சொல்லி கொடுத்த அன்னாடங்குல குடிச்சு எள்ளு சோறு பொங்கி கொடுத்த களவட்டி நாத்து நட்டு கதர் சட்டை வாங்கி தந்த சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி தந்த கொஞ்ச நேரம் காணாத நாங்கமே பதறி நிப்ப. அம்மா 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 கொஞ்ச நேரம் காணாத நாங்கமே பதறி நிப்ப. ஏன் புள்ள கலெக்டருன்னு எட்டு ஊரு சொல்லி வைப்ப. தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்ச. உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா. உன் காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வம் ஒரு தாய்க்கு கேளதா, அந்த தாயவள சாமிக்கு மேலதா, தெய்வம் அது தாய்க்கு கீழதா, அந்த தாயவள் சாமிக்கு மேலதா. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. வெறுங்கைய வீசிக்கொண்டு விறகேசம் அங்கே விட்டு இரவா பகலா தினம் தினம் உழைச்சது. சருகு பருக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகனா வளர்த்தது. எத்தனை தாயுங்க நம்ம தமிழ்நாட்டிலே, என் தாய் அவளுக்குள் யாரு இந்த ஊரிலே தியாகி யாரு தியாகி யாரும் இல்லை போடா. தாயின் கால வணங்கி கும்பிட்டுட்டு வாழ அவதான் கோயில் அவதான் உலகம். பித்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. மண்ணில் வரும் செடி கொடிகள் ஒவ்வொரு வகைகளான், மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்றேதான். பழவித மரங்கள் என்ன, மரத்தில பழங்கள் என்ன, நேரத்தில் ருசியில் ஒவ்வொன்றும் வேறுதான். பழமாய் பழுத்ததால் மிளகாய் இனிக்குமா, காயாயிருப்பதால் பொய்யா கசக்குமா. நல்ல வயிற்றில் பிறந்தா நல்லவனே தாண்டா, கெட்டது செய்ய மாட்டான் வல்லவனே தாண்டா. அவனே மனிதன் அதை நீ உணரு. சுத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வம் அது தாயத்தை கேளதா, எங்கள் தாயவள் சாமிக்கு மேலதா, அந்த தெய்வம் அது தாய்க்கு கீழதா, எங்கள் தாயவள் சாமிக்கு மேலதா.
கரகோஷம். தாயில் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை இந்த உலகத்திலே தாய்க்கு அப்புறம். அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொன்னார்கள். அதனாலதான் என் மாப்பிள்ளை விநாயகர் கூட நாரதரே அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்ன, உலகம் என்றால் என்ன கேட்டார். ஏன்னா அப்பன் அம்மை என்று கேட்காமல் அம்மையப்பன் என்றால் என்ன என்று அன்று கேட்டார் என் மாப்பிள்ளை. அதனாலதான் நான் இவ்வளவு நல்லா பாடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்க அம்மா நல்லா பாடுவாங்க. அதனாலதான் அந்த குரல் வளம் எனக்கு கிடைச்சிருக்கு, எங்க அம்மா ஆசை வர்றதுனால. ஆ ஆ அப்பேற்பட்ட பெருமையான இடத்துல பெண்மகளை வர்ணிக்க வேண்டும். அதில் இன்னைக்கு வந்திருக்காரு காவல்காரர், சிறப்பாக ராகம் பாடக்கூடியவர், அற்புதமா ராகம் பாடுவார். அதில் போ சொல்லியிருக்காப்புல வந்து என்ன ராகம் பாடி என்ன செய்ய போறாப்புல அப்படிங்கிறது. இசைக்கல்லூரியில எப்படி படிச்சிருக்காரு தெரியுமா? எப்படி ஒரு மூன்று வருட காலம் அங்கே திரும்ப திரும்ப படிச்சிருக்காரு, கஷ்டப்பட்டு படிச்சிருக்காரு. கஷ்டப்பட்டு படிச்சிருந்தா ஏன் மூணு வருஷம் அங்கே படிச்சாரு? ஃபெயில் ஐயா? சரி வரட்டும். தன்னம் தனம் தனம் தம் தம் நம் தனம் தம் நம் தனம் தம் நம் தனம் தம் தனம் தம் நம் தனம் தம் தம் நம் தம் தனமோம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என்னாதமே சங்கீத ஜாதி முருளை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்கள் சங்கீதமில்லை, சாவொன்றுதானான் என் காதல் இல்லை, என் நாதமே சங்கீத ஜாதி முருளை காணவில்லை.
திருமுகம் வந்து பழகுமோ, அறிமுகம் செய்து விலகுமோ, விழிகள் தொடிகள் வடியுமோ, அது சுடுவதை தாங்க முடியுமோ? கனவினில் எந்த உயிரும் உறவாடி விடிகையில் என்று அழுது பிரிவார், தனிமையில் இந்த இதயம் சரகாகி இரைகள் இட்டாலும் மறைந்து போகாது, அணைகள் இட்டாலும் அழையெல்லாம் கண்ணினதி பொன்னினதி ஜீவநதி. விழிகள் அழுதபடி கரங்கள் தொழுதபடி சிறைகளும் கொடிபட வெளி வரும் உறவுகள் இசைகளும் மழை வரும் இடிகந்த மகிழ்வு ஞாபக வேதனை நீருமோ, ஆடிய பாதங்கள் காதலி வேதங்கள் ஓடிடுமோ ஓடிடுமோ ஓடிடுமோ. ராகதீபமே எந்த வாசலில் வாராயோ, கோயிலே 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 கோயிலே, உந்தன் ராகமோ நெஞ்சில் என்று ஆடுமோ ராகதீபமே. நான் தேடி வந்த ஒரு கோடு நிலவு அவள் நீதானே நீதானே, மனக்கல்லில் நின்று பல கவிதை தந்தவள் நீதானே நீதானே நீதான். விழியில்லை எனும் போது வழி கொடுத்தாய், விழி வந்த பின்னால் ஏன் சிறகொடித்தாய்? விழியில்லை எனும் போது வழி கொடுத்தாய், விழி வந்த பின்னால் ஏன் சிறகொடித்தாய்? நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பம், சிங்கமோ சங்கமோ உந்த சொந்தம், கத்தி செல்லும் முத்து சிற்பம், கண்ணுக்குள்ளே கண்ணீர் வெப்பம், இன்னும் என்ன நெஞ்சில் லட்சம், கண்ணில் மட்டும் ஜீவன் மிச்சம், முல்லை பூவில் முள்ளும் உண்டோ கண்டுகொள்ளும் இந்த வேஷமே தேவமே. சனி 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 சரி சனி சனி சரி சனி ரி சனி த பதனி சரி ரிக ரிக சகரி சனி சரி நி சரி சனி த பத தனி சனி த ப ம ப த ப சனி சனி நி சனி நி சனி ப ப ப ம த ப ரி சனி ர க ம ப சரி க சரி கடி சரி க ம ப க ம ப க ம ப ம ப த ப த நி ரி ச நி ச சனி த ரி ப த நி ச அணி சரி அணி சரி சரி தனி தப்ப தருகிறோம் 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 தருகிறோம். ககன ககன ரகன சகன ககன ரகன சகன தகன ககன ரகன சகன தகன ககன யகன ரகன சகன ககன யகன ரகன சகன தகன ககன ககன மகன ககன ரகன சகன தகன. தருகிறோம் தருகிறோம். ராகதீபமே. அப்படி இருக்கணுமா இல்லையா? நன்றி நன்றி நன்றி. சிறப்பான இடத்துல.